Welcome to Village Vlog Boys channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்னா மீன் பிடிக்க போகிறோம். பல வருட போராட்டத்துக்கு அப்புறமா மீன் பிடிக்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா போகலான்னு பார்த்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் போகிறோம். அங்கே காட்டு இன்றைக்கி அப்படியே லைட்டாக மழை வர மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போய் இன்றைக்கி மீன் பிடிச்சிடணும். இவனை நம்பிட்டு போனால் மீன் பிடிக்க முடியாது, எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதோ அவனோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறேன்.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவர் நல்லா மீன் பிடிப்பார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றணும். சாப்பிட்றது கொஞ்சம் டவுட்டு தான், வரக்கே நைட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகலாம் வாங்க. எங்கேன்னு எனக்கும் தெரில, இவங்க தான் எங்கேயோ கூப்பிட்டு போகிறனாங்க. வாங்க எந்த இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போ போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே பசி எடுத்துருச்சு. ஸோ என்னென்னு வாங்கிக்கிறேன்னு காட்டுறவாங்க கிட்டவா.
முட்டை போண்டா
பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முட்டை போண்டா, ஒரு சமோசா, ரெண்டு வடை. ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அதனால் நாங்களே எடுத்து வந்துட்டோம். போகும்போது சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு சொல்லிடுவேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த முட்டை போண்டா எடுத்து சட்னியில் எடுத்து உட்கார்னா சொர்க்கமே.
பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தை காட்டுறேன், நானும் சாப்பிட்றேன். நாங்கள் எப்பவுமே இந்த கடையில் சாப்பிடுவோம். இந்த கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பாறை. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நேர் நம்ம அரசாங்க கடைக்கு ஆப்போசிட்டே இருக்குது. நம்மளுக்கு இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் அரசாங்கத்துலேருந்து வர்றவங்க தான்.
கொளப்பலூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அரசூர் மெயின் ரோட்லயே கடை அமைஞ்சிருக்கு.
ம்
லொகேஷன் வந்து நீங்க வேணா ட்ரை பண்ணிக்கோங்க.
அதனால நான் டப்புன்னு சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன்.
ஃபுல்லா அடிக்கிறா.
ஏன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா போயிருப்பாரு. நாங்கள் இன்னும் வடை திங்கமும் சம்சா திங்கும் இங்கேயே சுற்றிட்டு இருக்கிறோம். இந்நேரம் ஃபோன் வந்துன்னு நினைக்கிறேன்.
ஆனா சட்னி கீழே விழுந்துக்குதுண்ணா.
நாங்கள் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், தடத்தெல்லாம் பாருங்கள், கொடூரமாக இருக்குது. எங்கேயோ கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளையூருக்கு வந்தாச்சு. ஸோ ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே பார்த்துக்கோங்க, காட்டுறாதையா பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் வளையோட போகிறானுங்க. வாங்க நம்மளும் போகலாம். வாங்க வாங்க. பார்த்தீங்களா சேரு ஒரே சேராக்குது.
இந்த கத்து கத்திங்கன்னு வச்சுக்கோ.
பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வளையோட போகிறானுங்க. போ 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 போய் வளைய விடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்ய மாட்டேன். நான் அப்படியே சும்மா பேசிட்டு கரையிலேயே கரையிலேயே ஒதுங்கிட்டு இருப்பேன்.
அழகு
இவனுங்களை மட்டும் வேலை வாங்கிக்குவேன். ஏன்னா எனக்கு பிடிக்க தெரியாது, யாராங்கன்னா திட்டுவானுங்க. அதுக்கு தான் இவனுங்களே விட்டுறது. பாருங்க,
என்ன பேர் பண்ண சேரானா
விடுங்க விடுங்க, வலை விடுங்க. இருங்க, இப்போ தான் வலை விட்றேன். எல்லா வலையும் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஒன்று மாட்டு மாட்டினதுக்கு அப்புறம் வர்றேன். சரிங்களா?
வைக்க வேண்டாம். ஒதுக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சாச்சு. மால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறா. காட்டுறாதே, கட் கட்.
பேர் என்ன?
பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேனுக்கு கேட்ச் கொடுத்தாங்க,
இன்னொரு மீன் இருக்குதா?
பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இருக்குதாடா? ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மீன் பிடிச்சிக்கிறோம். தெரியுதா? அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஜம்ப் அடிச்சுட்டே இருக்குது.
மட்டும் அங்கே வீசிட்டு இருக்கிறேன்.
வாங்க வீச்சோல வீசிக்கிறான். ஒரு மீன் குட்டியாவது மாட்டிக்குதான்னு பார்க்கலாம். ஒரு மீன் குட்டி கூட நம்மளுக்கு மாட்டல.
வாய்ப்பு இல்லை. மீன்
ஸோ வாங்க இன்னொரு பக்கம் பார்த்துக்கிறோம். அங்கே வந்து போய் வலை போடலாம். ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலி பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்ல சைஸ் தான், கையகலம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிடிச்சாச்சு. ஸோ இது மாதிரி இன்னொரு பத்து மீன் கிடச்சுன்னா கூட ஓகே தான். நான் பிடிச்சிட்டேன். இங்கே காட்டுறா சொன்னு நான் கையளவு இருக்குது. ஓகே ஓகே. வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மீன் பிடிச்சா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிடிக்க முடியல, வேற இடம் பிடிக்கலான்னு பார்த்தா. ஆனால் எங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அங்கே இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஜூம் பார்த்தீங்கன்னா தெரியும். கொக் சார் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா கேம்ப் பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. பாத்தீங்களா, வீடு எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா பறந்துட்டாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க மீன் பிடிப்பாங்களா என்னன்னு தெரியல.
ஆழம்தான் காய்ஸ், நிக்கவே முடியாது.
பா
வலையெல்லாம் விட்டோம்னு வச்சுக்கோங்க, வலையெல்லாம் நம்மளை இழுத்து தள்ளிடுறோம், அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இதோட மீன் பிடிக்கலாமா இல்ல வேற இடம் இருந்தா போவேன், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போவேன்.
வேற இருந்தா தான் போவோம், இல்லைன்னா வீடு தான்.
பிடிச்சி பிடிச்ச மீன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமைச்சு சாப்பிடாம விடுறது இல்ல. ஸோ ரொம்ப நாள் ஆசை அது. ஆயிரத்தி எட்நூறுவா செலவு பண்ணி வலையெல்லாம் வாங்கினேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு மீன் பிடிச்சுமான்னு தெரியல. ஆனா பிடிச்சிருப்போம். எத்தனை கிலோட பிடிச்சிருப்போம்?
போற தூண் தூண்டில் போடுறாரு ஒரு.
ஒரு ஒன்றரை கிலோ வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருப்போம். ஸோ தெரியல. இப்ப இங்க என்ன ஆழமா இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா மீன் சமைச்சு இன்னைக்கு சாப்பிடாம விடுறது இல்ல. என் கேமரா நேரம் மீன் சாப்பிட மாட்டான். அவனுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. உம் இவனுக்கு யாராவது சொல்லி புரிய வைங்க மீன் உடம்புக்கு நல்லதுன்னு. எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. சரிங்களா, இருங்க நான் இங்க என்னன்னு பாட்டு திரும்ப வர்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கல. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆழமாச்சுன்னு சொல்லி வந்துட்டா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இத்தனை மீன் பிடிச்சிக்கிறா பாருங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து விரால் மீன். இது வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறதே வந்து ரேரு. இது வந்து பாத்தீங்கன்னா கையெல்லாம் வச்சா கட் பண்ணிரும். இந்த மீன் வந்து கிடைக்கிறதே ரேரு. எப்பாவது ஒவ்வொரு கதை கிடைக்கும். எங்களுக்கு இப்போ கொஞ்சம் ரெண்டு கிடைச்சிக்குது, ஒரே பெருமையா இருக்குது.
எங்களுக்கு ஒரே பெருமையா இருக்குது.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் இதோட வீடியோ முடிக்க போறது இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனை செஞ்சு சாப்பிட போறோம். ஆனா செய்யறதெல்லாம் காட்ட முடியாது, பொழந்துருவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதனால செஞ்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நைட் வர்றேன்.
ஓகே, வீடியோ லென்த் பத்தாது, குழம்பு தான் செய்வோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு விளாக் போட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்றேன்னு வந்து திட்டாதீங்க. கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட மாட்டானாமா, அவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
வாங்கிக்கிறோம். மழை மழை வேற எங்க ஊர்ல வெயில், குளிர் வேற அடிக்குது.
ம்
குளிர் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ம் அதனால மீன் சாப்பிட மாட்டேன்னு நினைக்காதீங்க. இதை முடிச்சுட்டு போய் மீனும் சாப்பிடுவேன். இப்போ இந்த கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட மாட்டான். அவனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வாங்கிக்கிறேன்.
சிக்கன் ரைஸ் சாப்பிடணும் சூடா இருக்கு. ஆனா அதிகமா சாப்பிடாதீங்க.
இந்த சிக்கன் ரைஸ் எங்கே சாப்பிட்றதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா செவியூரில் நம்ம ஸ்கூல் ரோடுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த ஆ பிஸ்மில்லா பிரியாணி அந்த கடை தான்.
பிஸ்மில்லா பிரியாணி
நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
சரியான டேஸ்டா இருக்கு.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். இவன் இவன் இந்த கேமராமேன் மீன் சாப்பிட மாட்டேங்கிறான். யாராவது இவங்கிட்ட சொல்லுங்க மீன் நல்லதுன்னு கேட்க மாட்டேங்கிறான்.
மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது.
ஸோ அப்போ நான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு திரும்ப மீன் சாப்பிட்றதுக்கு இப்போ வர்றேன். பாய் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாச்சு. நம்ம கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாட்ட வீட்டுக்கு தாட்டி விட்டேன். நம்மளால் மீன் சாப்பிட மாட்டானாமா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் மீன் சாப்பிட போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் நிறைய இருக்குது. இங்கே கொண்டு வா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் நிறைய இருக்குது. இவ்வளோலாம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது. வாங்க ஒரு பைட் போகலாம். பக்கத்தில் வா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இருட்டு டைமில் கொஞ்சம் வீடியோ மங்களாக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆனியன் எடுத்துல எடுத்துக்கலாம். மீனையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இவன் வந்து சிரிச்சிட்டே இருக்கிறானுங்க, என்னாச்சுன்னு தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். பட்டாசாக தான் இருக்குது. இங்கே பேச மாட்டான், ஏன்னா தீனி கரிசாயிடுச்சு உனக்கு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம் வாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வீடியோ வர்ற வீட்டை சாத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கிறா. வீட்டுக்காரர் சண்டைக்கு வந்துடுவார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வரோம். ஸோ இத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முடிவடைகிறது. இது உங்கள் Village Vlog Boys. நான் உங்கள் மாதிரி. திரும்ப அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.